Hi guys, welcome to my channel cloth fashion. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, நிறைய பேர் வந்து கேட்குற கேள்வி, நாங்கள் வந்து என்னதான் வந்து இருக்கிற ஷோல்டரை விட 3 இன்ச் இல்லை 2.5 இன்ச் மைனஸ் பண்ணி வச்சாலும் எங்களுக்கு வந்து ஷோல்டர் வந்து ட்ராப் ஆகிட்டே இருக்குது. நெக்கு வந்து இறக்கமான நெக், ஃப்ரண்ட்லேயும் இறக்கும் பேக்லேயும் இறக்கும், டீப் நெக் வச்சுட்டு நம்ம ஷோல்டர் வந்து எவ்வளோ தான் இருக்கிற ஷோல்டரால் விட ஒரு 3 இன்ச் இல்லை 3.5 இன்ச் கம்மி பண்ணால் கூட எங்களுக்கு ஷோல்டர் வந்து இறங்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற வீடியோ தான் இன்றைக்கி வந்து நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதனால வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ ரெண்டு பேர் இருக்காங்கன்னா ரெண்டு பேருக்குமே வந்து ஷோல்டர் 15 தான் இருக்கும். ஆனால் நான் வந்து நிறைய வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், back cross measurement and front cross measurement அப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். இதை வந்து நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணுங்க, பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக வரும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஸோ இதை வந்து எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறீங்க இல்லைன்றது எனக்கு தெரியல. ஆக்சுவலாக என்னன்னா, இப்போ வந்து 15 ரெண்டு பேருக்கும் ஷோல்டர் மெஷர்மெண்ட் இருக்கும். ஆனால் பேக் கிராஸ் மெஷர்மெண்ட்ன்றது வந்து ஒருத்தருக்கு 14 இருக்கும், ஒருத்தங்களுக்கு வந்து 15 கூட இருக்கலாம். அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஆகும்போது இப்போ வந்து நீங்கள் அந்த 14 பேக் கிராஸ் மெஷர்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அவங்களுக்கு யூஸ் பண்ணுற அதே மெத்தடு நீங்கள் வந்து 15 பேக் கிராஸ் உள்ள மெஷர்மெண்ட் உள்ளவங்களுக்கும் நீங்கள் அதே மெத்தட் யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஷோல்டர் ட்ராப் ஆகிற ப்ராப்ளம் எல்லாமே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஸோ ஏன்னா நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, ஷோல்டர் ஆமாம் இவங்களுக்கும் 15னா அப்போ இன்னொருத்தருக்கும் 15 தானே இருக்குது, அப்போ நம்ம வந்து அதே மெத்தட் தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதான் நினைப்பீங்க. அதுதான் கிடையாது, ஒருத்தர் ஒருத்தருக்கு வந்து டிஃப்ரெண்ட் வரும். ஸோ அதை மட்டும் வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அதுக்கு தான் நான் வந்து இந்த வீடியோ போட போகிறேன். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் நான் வந்து ப்ளவுஸுடைய பேக் மட்டும் தான் உங்களுக்கு கட் பண்ணி காட்ட போகிறேன். ஏன்னா நம்ம பேக் வச்சு தான் ஃப்ரண்ட்டை வந்து கட் பண்ணுவோம். அதனால் வந்து நம்ம பேக்கை வந்து மேக்ஸிமம் அதில் வந்து கரெக்ஷன் வராமல் நம்ம வந்து எப்படி கட் பண்ணணும்ன்றது வந்து பார்த்துட்டோம்னா அதை மேலே அப்படியே நம்ம போட்டு ஃப்ரண்ட்டு வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ அதனால் வந்து நான் பேக் மட்டும் தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக அமையும்ன்ட்டு நான் நம்புகிறேன். அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு எதாவது டவுட்ஸ் இருக்குனாலும் எனக்கு கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு அப்படியே வெளியில் வராமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்புறம் என்ன கைஸ், எப்பவுமே நான் சொல்கிறது தான், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே வாங்க கைஸ், இப்போ நம்ம வீடியோவுக்கு போயிடலாம். இந்த கிளாத்தில் தான் வந்து இப்போ நான் உங்களுக்கு கட்டிங் பண்ணி காட்ட போகிறேன். ஃபோல்டிங் வந்து இப்படி பண்ணியிருக்கேன். கீழே வந்து ஃபால்சனுக்கு ஒரு 1/4 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கிறேன் ஸ்ட்ரைட்டாக.
பண்ணிட்டேன். ப்ளவுஸுடைய லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா 14 இன்ச்சு. பேக்குடைய லென்த்து கரெக்டாக வந்து 14 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணிடுறேன். மேலே கால் இன்ச் ஏற்றிட்டு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு மார்க்கு. அதே மாதிரி இங்கேயே வந்து 14 இன்ச்சில் ஒரு மார்க்கு, கால் இன்ச் மேலே ஏற்றிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இப்போ ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிக்கலாம். பண்ணிட்டோம். இப்போ இதோடைய ஷோல்டர் மெஷர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 15 இன்ச்சு. இங்கே தான் வந்து நீங்கள் இந்த மெயினான விஷயம் பார்க்கணும். என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பேக்குடைய நெக்கு இறக்கம் வந்து 10 இன்ச்சு, ஃப்ரண்ட்டுடைய நெக் இறக்கம் வந்து 8 இன்ச்சு. நம்ம இதில் வந்து ஃப்ரண்ட்டு கட்டிங் பண்ண போகிறது கிடையாது. பட் இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். பேக்குடைய நெக் இறக்கம் 10 இன்ச்சு, ஃப்ரண்ட்டுடைய நெக் இறக்கம் வந்து 8 இன்ச்சு. நான் சொல்கிறது இப்படி கிராஸில் அளந்து பார்க்கும்போது, ஓகேங்களா? அதே மாதிரி ஷோல்ட்ரு வந்து பார்த்தீங்கன்னா 15 இன்ச்சு. அந்த 15 இன்ச்சில் நம்ம 3 இன்ச் வந்து மைனஸ் பண்ணுவோம். அப்படின்னா நம்ம நார்மலாக நெக்கு டெப்த் உள்ளதுக்கு வந்து 3 இன்ச் மைனஸ் பண்ணுவோம். இப்போ இதுக்கு என்ன பண்ண போகிறோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு 3.5 இன்ச் வந்து மைனஸ் பண்ணலாம். எப்படின்னா பேக்கில் வந்து நெக் இறக்கம் வந்து 10 இன்ச் இருக்குது, ஃப்ரண்ட்டில் நெக் இறக்கம் 8ன்றதுனால நம்ம 3ன்ற இடத்துல 3.5 இன்ச் வந்து மைனஸ் பண்ணலாம். 15 இன்ச் ஷோல்டர் இருக்குது, அதில் வந்து 3.5 இன்ச் நம்ம மைனஸ் பண்ணிட்டோம்னா மீதி இருக்கிறது வந்து 11.5 இன்ச்சு. இப்போ 11.5ல் பாதி 5.75 இன்ச்சு. கரெக்டாக வந்து 5.75 இன்ச்சில் ஷோல்டர் மார்க் இங்கே பண்ணுறேன். இங்கேருந்து கால் இன்ச் தள்ளிட்டு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். அதே மாதிரி ஷோல்டருடைய அகலம் பார்த்தீங்கன்னா அதுவும் 2 இன்ச்சு தான் வைக்க போகிறோம். ஸோ ஷோல்டருடைய அகலமும் கம்மியாக தான் வைக்கிறோம், 2 இன்ச்சு. அப்போ அந்த 2 இன்ச்சில் ஒரு மார்க்கு, இங்கேயும் கால் இன்ச் தள்ளிட்டு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு மார்க் பண்ணிட்டோம். இப்போது இங்கே 5.75 மார்க் பண்ணியிருக்கோம். அதே 5.75 இங்கே கீழே இறக்கிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறோம். ஓகேங்களா? இது வந்து ஆமோலுடைய டவுனு, அதுக்காக மார்க் பண்ணியிருக்கோம். அப்படியே நம்ம பேக் கிராஸ்க்கும் வந்து மார்க் பண்ணிடலாம். இங்கே ஷோல்டர்லேருந்து கீழே 3 இன்ச் வந்து டவுன் இறக்குறேன். இதுதான் வந்து கொஞ்சம் மெயினான மெஷர்மெண்ட்டு. இந்த பேக் கிராஸ்ன்றது நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் இந்த ஷோல்டர் இறங்குற பிரச்சனை வந்து வராமல் நம்ம தடுக்கலாம். இந்த ஷோல்டரையும் எவ்வளோ கம்மி பண்ணணுமோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணணும். பேக் கிராஸையும் வந்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இப்போ நம்ம ஷோல்டர்லேருந்து 3 இன்ச் இறக்கிட்டோம். இதுதான் பேக் கிராஸ்க்கு உள்ள மெஷர்மெண்ட்டு. இவங்களுக்கு பேக் கிராஸ் மெஷர்மெண்ட் எவ்வளோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா 14.5 இன்ச் கரெக்டாக. அப்போ அந்த 14 இன்ச்சில் நம்ம 1 இன்ச் கம்மி பண்ணிவிட்டு 13.5 இன்ச் வந்து வைப்போம். அப்போ 13.5 இன்ச் வச்சோம்னா அதில் பாதி 6.75 இன்ச்சு. கரெக்டாக 6.75 இன்ச் வச்சோன்னா ரொம்ப வந்து வித்தியாசம் வருது இதுக்கும் அதுக்கும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணலான்னா 13 இன்ச் வர இடத்துல 13 இன்ச் ஆகலாம். அப்போ வந்து பேக் கிராஸ் வந்து 14.5 இருக்குன்னா அதுலேருந்து 1.5 இன்ச் கம்மி பண்ணிவிட்டு 13 இன்ச் வந்து வைக்கலாம். 13ல் பாதி 6.5 இன்ச்சு. அப்போ அந்த 6.5 இன்ச்சில் வச்சு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன்.
ஓகேங்களா? இதுதான் வந்து பேக் கிராஸ் மெஷர்மெண்ட்டு 6.5 இன்ச்சு. இது வந்து இங்கே ஷோல்டர் மெஷர்மெண்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த 6.5 இன்ச் பண்ணியிருக்கோம். நீங்கள் கேட்கலாம், இப்போ வந்து 14.5 இருக்குன்னா நீங்கள் எதுக்கு அதுலேருந்து 1.5 இன்ச் மைனஸ் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், டீப் நெக் வைக்கிறோம் நம்ம, பேக்லேயும் டீப் நெக் ஃப்ரண்ட்லேயும் டீப் நெக்னா கண்டிப்பாக வந்து நம்ம இருக்கிற பேக் கிராஸ் மெஷர்மெண்ட்டை விட 1 இன்ச் வந்து கம்மி பண்ணி வைக்கணும்னு சொல்லுவேன். ஆனால் இதில் வந்து 1.5 இன்ச் வந்து நம்ம கம்மி பண்ணி வைக்கிறோம். அந்த 1.5 இன்ச் எதுக்குன்னா மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறும். இங்கேக்கும் இங்கே வந்து ரொம்ப வித்தியாசம் வந்துருச்சுன்னா நம்ம வந்து அப்போ அது 1 இன்ச்ன்றது வந்து 1.5 இன்ச் வந்து ஆக்கிக்கலாம். ஏன்னா நம்ம 1 இன்ச் வந்து மைனஸ் பண்ணோம்னா ரொம்ப நம்மளுக்கு வந்து அதிகமாக தள்ளி போகுது. ஸோ அதனால் வந்து நம்ம அதை கம்மி பண்ணிவிட்டு 1.5 இன்ச் அதிகமாகியிருக்கோம். ஓகேங்களா?
நீங்களும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள், மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கும்.
அந்த மெஷர்மெண்ட்டும் நான் எவ்வளோ இருக்குன்னு அளந்து காமிச்சிடுறேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 5.75 இன்ச் வருது இந்த மார்க்கு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6.5 இன்ச் வருது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கேக்கும் இங்கே 3/4 இன்ச் வந்து வித்தியாசம் இருக்குது. சரிங்களா? இப்போ நான் இங்கே வந்து கரெக்டாக அதை மார்க் பண்ணிட்டேன். அடுத்தது நம்ம பேக் நெக்குக்கும் மார்க் பண்ணிடலாம். 10 இன்ச்சு கரெக்டாக இங்கே நம்ம எங்கே ஸ்டிச் பண்ண போகிறோமோ அந்த மார்க்லேருந்து இங்கே கிராஸில் பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு கரெக்டாக 10 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல அகலம் பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச் இருக்குது. 3.5 இன்ச் 1 பாயிண்ட் இருக்குது. நம்ம கரெக்டாக ஒரு 1/2 இன்ச் அதிகம் பண்ணி 4 இன்ச்சு 1 பாயிண்ட் வந்து இந்த இடத்துல மார்க் பண்ணுறோம். இங்கே விட
இந்த இடத்துல அரை இன்ச் அதிகமாக வச்சுருக்கோம்.
இங்கே வச்சிருக்கிற அகலத்தை விட இங்கே வச்சிருக்கிற அகலம் வந்து ஒரு 1/2 இன்ச் வந்து அதிகமாக வச்சுருக்கோம். ஏன்னா அந்த கிராஸ் வந்து அப்படி தான் வரும், அதுக்காக தான் வச்சுருக்கேன். ஓகேங்களா? அடுத்தது இப்போ நம்ம அப்பர் செஸ்ட் மெஷர்மெண்ட் மார்க் பண்ணிக்கலாம். அப்பர் செஸ்ட் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 37 இன்ச். அந்த 37 4ஆக டிவைட் பண்ணிக்கலாம். 9.25 இன்ச் இருக்குது கரெக்டாக. நம்ம 9.25 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கலாம். இது சைடு ஸ்டிச்சிங்க்கு இங்கேருந்து 1.5 இன்ச் தள்ளிட்டு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு எவ்வளோ துணி விட போகிறோமோ அதுக்கும் மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது இடுப்பு அளவு. இடுப்பு பார்த்தீங்கன்னா 32 இன்ச். அந்த 32ஐயும் 4ஆக டிவைட் பண்ணிக்கலாம். 8 இன்ச் வருது. கரெக்டாக 8 இன்ச்சோட நம்ம 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். அப்போது 9 இன்ச்சு. அந்த 1 இன்ச் எதுக்கு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறோன்னா நம்ம பேக்கில் பிடிக்க போகிற டாட்டுக்காக தான் 1 இன்ச் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறோம். அப்போ 9 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிட்டோம். அந்த மார்க்லேருந்து எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு 1.5 இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறோம். இப்போது நான் கரெக்டாக உங்களுக்கு மார்க் போட்டு காமிச்சிடுறேன்.
இப்போது ஆமோலுடைய மெஷர்மெண்ட்டு, ஆமோல் வந்து எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். ஆமோல் மெஷர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா 15 இன்ச் இருக்குது கரெக்டாக, ஓகேங்களா? அப்போ நம்ம 15ல் பாதி 7.5 இன்ச்சு, 7.5 இன்ச் வந்து வைக்கணும். இந்த கார்னர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 இன்ச்சில் வந்து ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கலாம். இந்த கார்னர்லேருந்து இப்படி எல் மாதிரி போட்டிருக்கேன் இல்லையா, இந்த மார்க்லேருந்து இங்கேருந்து 3/4 இன்ச் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கலாம். எதுக்காகனா ஆமோல் ஷேப்க்காக. அதை நம்ம வந்து ஒன்ஸ் இன்ச் டேப் வச்சு கரெக்டாக அளந்து பார்த்துக்கலாம். 15 இன்ச்சு, 15ல் பாதி 7.5 இன்ச்சு, கரெக்டாக அந்த 7.5 இன்ச் அங்கே தான் வருது. நம்ம இப்போ மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணிட்டோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம லீஃப் நெக் மாதிரி வைக்க போகிறோம். பேக்கில் ரவுண்ட் நெக் கிடையாது. ஸோ அந்த லீஃப் நெக்குக்கும் நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிடுறேன். லீஃப் நெக்குக்கும் மார்க் பண்ணி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பேக் டாட்க்கு மார்க் போட்டுடலாம். கரெக்டாக அந்த சைட் ஸ்டிச்சிங்லேருந்து 1 இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று போடுறேன். அந்த மார்க் போட்ட இடத்துலேருந்து இங்கே வந்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 4 இன்ச் இருக்குது. இந்த மார்க் பண்ண இடத்துலேருந்து இங்கே எவ்வளோ இருக்குன்னா 8 இன்ச் இருக்குது. 8ல் பாதி 4 இன்ச்சு. கரெக்டாக 4 இன்ச்சில் ஒரு மார்க்கு, இந்த பக்கம் ஒரு ஹாஃப் இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு ஹாஃப் இன்ச், டோட்டலாக 1 இன்ச்சு. நம்ம பேக் டாட்டுக்காக 1 இன்ச் மார்க் பண்ணிட்டோம். பேக்குடைய டாட் லென்த்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு. அதையும் நான் உங்களுக்கு மார்க் போட்டு காமிச்சிடுறேன். பண்ணிட்டோம். இந்த இடத்துல இப்படி ஷேப் மாதிரி ஒரு 1/4 இன்ச் மேலே ஏற்றிட்டு மார்க் பண்ணிக்கலாம். கரெக்டாக 1/4 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன் நான். நம்ம கட்டிங் பண்ணும்போது இப்படி மேலே ஏற்றி தான் கட்டிங் பண்ணுவோம். இது எதுக்காகன்றது நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இங்கே ஆமோலாண்ட ரிங்கிள்ஸ் வராமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுறோம். அதே மாதிரி இங்கே பார்த்துங்க ஒன்ஸ் நீங்கள் இதை நான் மார்க் பண்ணியிருக்கிறது எப்படி இருக்குன்ட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து இப்படி தான் இருக்கும், ஓகேங்களா? ஒரு சில பேர் வந்து பண்ணுற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஷோல்டர் வந்து எவ்வளோ இருக்கோ அதுலேருந்து வெறும் 3 இன்ச் மட்டும் கம்மி பண்ணிவிட்டு, ஸோ இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, பேக் கிராஸ் மெஷர்மெண்ட்னு சொல்கிறேன் இல்லையா? ஸோ இந்த பேக் கிராஸ் மெஷர்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்படி பெண்டாக பண்ணாமல் இப்படி ஸ்ட்ரைட்டில் பண்ணியிருப்பாங்க. அப்போ ஸ்ட்ரைட்டில் பண்ணால் இன்னும் வந்து அவங்களுக்கு டைட் ஆகிடும் இந்த இடம். இந்த பேக் கிராஸ்ன்றது வந்து போயிட்டு ரொம்ப டைட்டாக இப்படி வந்து இழுத்துக்கிட்டு இருக்கும். அப்படி இழுத்துட்டு இருக்கும் போதே ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இந்த ஷோல்டர்ன்றது வந்து இங்கே லூஸ் விழுந்துடும். நல்லா நீங்கள் யோசிச்சு பாருங்கள். பேக் வந்து உங்களுக்கு இந்த ஆமோலாண்டை கரெக்டாக இதை நான் பேக் கிராஸ் இங்கேருந்து ஒரு 3 இன்ச் இறக்கி நான் ஒரு பேக் கிராஸ் மெஷர்மெண்ட் எடுக்கணும்னு சொல்கிறேன் இல்லையா? அந்த இடத்துல வந்து இப்படி கரெக்டாக ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா அப்போ இந்த இடம் வந்து லூஸாக இருக்கும். அப்போ லூஸாக இருக்கும்போதே உங்களுக்கு ஷோல்டர் போயிட்டு ஃபிட்டிங்காக உக்காராது, அந்த இடத்துல ரொம்ப இதுவாக இருக்கும். அப்போ உங்களுக்கு ஷோல்டர் வந்து ட்ராப் ஆகிற மாதிரியே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் பேக் கிராஸ் மெஷர்மெண்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஃபாலோ பண்ணணுமான்றது கிடையாது. நான் அதுக்கு தான் இப்போ ஒரு எக்ஸாம்பிள் கூட உங்களுக்கு நான் காமிச்சேன். எல்லாத்துக்கும் நம்ம 1 இன்ச் வந்து கம்மி பண்ணி வைப்போம் டீப் நெக்காக இருந்துச்சுன்னா. ஆனால் இதுக்கு மட்டும் நம்ம 1.5 இன்ச் வந்து நம்ம கம்மி பண்ணி வச்சுருக்கோம் 1 இன்ச்சுன்ற இடத்துல. அது எதுக்காகனா இங்கதுக்கும் இங்கே வித்தியாசம் வந்து பெருசாக வந்தது. ஆக்சுவலாக என்னென்னா ஒரு 3/4 இன்ச் வித்தியாசம் வரலாம். ஆனால் இங்கேக்கும் இங்கே வந்து 1.25 இன்ச் கிட்ட வித்தியாசம் வந்தது. அப்போ அதனால தான் வந்து அந்த 1 இன்ச்ன்றது வந்து 1.5 இன்ச்சாக அதிகப்படுத்தி அந்த பேக் கிராஸை வந்து கம்மி பண்ணிக்கிட்டேன். அப்போ கம்மி பண்ணதுனால உங்களுக்கு இப்போ இதை வந்து கட்டிங் பண்ணிவிட்டு ஸ்டிச்சிங் பண்ணி அவங்க போடும்போது ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்கும். எங்கேயுமே வந்து உங்களுக்கு ஷோல்டர் வந்து ட்ராப் ஆகாது. இதே மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட கேளுங்க, நான் கமெண்ட் பண்ணி நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஓகேங்களா? இப்போ நான் வாங்க கட்டிங் பண்ணி காமிச்சிடுறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஷோல்டர் ட்ராப் ஆகிற பிரச்சனையே வந்து வராது. உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணி கேளுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்ன உங்களுக்கு சந்தேகமோ நான் தீர்த்து வைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இதே மாதிரி வந்து கட்டிங் பண்ணுங்கள், உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.